NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா 2025 முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா 2025 பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. 2025 நல்லா இல்லைங்க. 2026வது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று 2020 அப்படி 26 அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி 2 சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 5 மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. 12 ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. 12 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால 12 ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே 2026 முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நடக்குது. அது கடைசியில் நடக்குது. அதனால் இந்த வருஷத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற 20 நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். 3 மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. 2025 கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே 2026 ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அஷ்டமச்சனியோடைய பாதிப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு யாருக்குமே இல்லைன்றதான் உண்மை. அட போங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் அஷ்டமச்சனியை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அஷ்டமச்சனி கடுமையான மன உளைச்சல், கடுமையான உடல் பாதிப்பு, கடுமையான உயிர் பாதிப்பு, கடுமையான தொழில் பாதிப்பு, இது எல்லாத்தையும் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ கொடுக்கவே இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் உங்களுக்கு இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கே தவிர பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்லுவேன். இந்த வருஷமும் அந்த நல்ல நிலைமை கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு நீடிக்கிறது. இந்த வருஷமும் 7ஆம் இடத்திலேயே ராகு பகவான் இருக்கிறனால கோச்சார வேதை என்கின்ற அமைப்பு நீடிப்பதால் 2026ஆம் ஆண்டு பெரிய சோதனைகள் எதுவுமே இருக்காது. வெற்றி அடையக்கூடிய ஆண்டாகவே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே ஒரு ஆளுமை திறன் மிக்க சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது ஆரம்பத்தில் 11ஆம் இடமும் 5ஆம் இடமும் வலுத்திருக்கு. அதிர்ஷ்டம் செயல்படும். உயர்ந்த எண்ணங்கள், அதாவது எது நமக்கு தேவை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவுகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய தன்மை இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. இளைய பருவத்தினருக்கு லட்சியங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. நல்ல மனசு வந்து ஒரு தெளிவாக திட்டமிடும். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், உடனே நடக்கும்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தெளிவான திட்டமிடுதல், இதை படிக்கலாம், இந்த வேலை செய்யலாம், இங்கே போகலாம், இங்கே இருக்கலாம், இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம். வாழ்க்கையில் லட்சியமே இல்லாமல் ஒரு மாதிரியாக விளையாட்டுத்தனமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார இளைஞர்கள் அனைவருக்குமே லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய, லட்சியங்களின்படி நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. நடுத்தர வயதுக்காரங்களுக்கு நான் வந்து வேறு விதமாக சொல்லுவேன், நல்லா தான் இருக்குன்றதுக்காக எந்த ரிஸ்க்கும் எடுத்துக்க வேண்டாம். என்ன இருந்தாலும் உங்களுக்கு 8ல் இப்போது சனி இருக்கிறார். பணம் கெட்டவைகளை நடக்க விடாமல் தடுப்பார் வேதை. ஆனால் நல்லதுகள் நடந்துராது. ரெண்டு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசக்கூடிய ஜோதிடம் தான், உணர்ந்து சொல்லக்கூடிய பலன்கள் என்னோட பலன்கள். அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கெட்டது நடக்காதுன்னு நான் சொன்னேன், ஆனால் நல்லது நடக்கும்னு அர்த்தம் இல்லை. நல்லது நடக்கும்ன்ற அர்த்தம் இல்லாதனால எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக மாமா மச்சான் கூட தொழில் பண்ணேன், இவரோடு சேர்ந்து தொழில் பண்ணேன், நண்பரோடு சேர்ந்து தொழில் பண்ணேன், அவர் பேச்சை கேட்டேன், இவர் பேச்சை கேட்டேன், இந்த மாதிரி நேரங்களில் தான் 1 லட்ச ரூபா கூட 10 லட்ச ரூபா ஆக்கிடலாம், 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மாதம் 1 லட்ச ரூபா உங்களுக்கு வரும்னு தூண்டில் போடக்கூடிய இந்த அமைப்பெல்லாம் வரும். எதையும் நம்பாதீங்க. 10 பைசா வராது, உங்கள் பாக்கெட்லேருந்து போயிட்டான் திரும்ப வராது. வாட்ஸ்அப்பில் வர்ற தகவலை நான் நம்பாதீங்க. சோஷியல் மீடியாவில் யார்ட்டையும் இதாக பேசாதீங்க. ஃபேஸ்புக்கில் பாதி பேர், முக்கால்வாசி பேர் ஆம்பளைங்க தான் பொம்பளை பேரில் இருக்கிறாங்க. எந்த பொம்பளையும் ஃபேஸ்புக்கில் இருக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஃபேக் ஐடியில் வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்பக்கூடிய, அதனால் கொஞ்சம் ஏமாந்துடக்கூடிய லவ்வெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் சக்ஸஸே ஆகாது, பிரேக்கப் தான் ஆகும். ஆக எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவைப்படுகின்ற ஆண்டாகவே அமைந்திருக்கிறது. ஆனால் சாதகமற்ற தன்மைகள் நடக்காமல் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்கும் இந்த ஆண்டு.